Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
மாபெரும் வெற்றி அடைந்திருக்கக்கூடிய தப்லீக் ஜமாத்துடைய வழக்கு, ஓடி ஒளிந்திருக்கக்கூடிய கோடி மீடியாக்கள், ஏதோ கோடி மீடியா மட்டும் இங்க ஓடி ஒளியல, ஒவ்வொரு சங்கிகளையும் சங்கிகளுடைய மூத்த தலைவர்கள் இருந்து அவங்களுடைய ஐடி விங்க சேர்ந்த சாதாரண அடிமட்ட தொண்டன் வரைக்கும் இன்னைக்கு ஓடி ஒளிஞ்சு போயிருக்கிறாங்க. ஏன்னா மக்கள் கேள்வி கேட்கறாங்க, எவ்வளவு அநியாயமா அபாண்டமா அவதூறுகள் பரப்பிட்டு இருந்தீங்கன்னு சொல்லி மக்கள் இன்னைக்கு காரி துப்பாத குறையா இன்னைக்கு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு டெல்லி உயர்நீதிமன்றத்துல ஒரு தரமான சம்பவம் நடந்துபட்டு Tabliq Jamath ஒரு மாபெரும் வெற்றி அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்லியே சொல்லலாம். அதாவது இந்த வழக்குடைய பின்னணி என்னன்னு பார்த்தோம்னா, 2020 கொரோனா நோய் வருது. அந்த கொரோனா நோயை தொட்டு லாக்டவுன் இங்க அறிவிக்கப்படுது இல்லையா? அந்த காலகட்டத்தில் Tabliq Jamath அவங்களுடைய டெல்லி மர்க்கஸ்ல வந்து அவங்க ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. அதாவது லாக்டவுனுக்கு முன்னாடியே அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. மார்ச் மாசத்தோட ஆரம்பத்துல நிகழ்ச்சிக்கான ஏற்பாடு, மார்ச் 21 வரைக்கும் அந்த நிகழ்ச்சி நடக்கும் அப்படின்னு சொல்லி அந்த நிகழ்ச்சிக்கான முன்னாடி அறிவிப்பு கொடுக்கப்பட்டு அந்த நிகழ்ச்சிக்காக பல உள்ளூர்ல இருந்து வெளியூர்ல இருந்து பல வெளிநாடுகள்ல இருந்தெல்லாம் மக்கள் வர ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த வெளிநாடுகள்ல இருந்து ஒரு மக்கள் ஒருத்தர் பயணி ஒருத்தர் வரதா இருந்தாலுமே இந்திய அரசுடைய ஒப்புதலின் பேர்ல தான் ஒருத்தர் வெளிநாடுல இருந்து இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிறாங்க. அப்ப இப்படி ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணப்பட்ட பிறகு மார்ச் 13ஆம் தேதி அப்போ கொரோனாவுடைய பரவல் அதிகமாகுது. அப்போ மார்ச் 13ஆம் தேதி டெல்லி அரசு சார்பில் ஒரு உத்தரவு கொடுக்குறாங்க, யாருமே பொது இடங்களை கூட்டங்கள் சேர்க்கக்கூடாது, ஏன்னா நோய் அதிகமா பரவிட்டு இருக்கு, பொது இடங்களை கூட்டம் சேரக்கூடாதுன்னு சொல்லி மார்ச் 13ஆம் தேதி அறிவிப்பு கொடுக்குறாங்க. அதுக்கு பிறகு மார்ச் 24ஆம் தேதி நம்ம Modi ஜி திடீர்னு வந்து டிவில வந்து அறிவிப்பு கொடுக்குறாரு. திடீர்னு நான் ஊரடங்கு போடுறேன், எந்த ஒரு ஏற்பாடும் செய்யாம மக்கள் எந்த ஒரு ஏற்பாடு செஞ்சுக்கோங்கன்னு சொல்லி எந்த ஒரு அறிவிப்புமே இல்லாம திடுதிப்புன்னு ஊரடங்கு 21 நாளைக்கு ஊரடங்குன்னு சொல்லி மார்ச் 24ஆம் தேதி நைட்ல வந்து சொல்றாரு. எப்படி ரூபா நோட்லாம் செல்லாதுன்னு சொல்லி நைட் 8 மணிக்கு வந்து திடுதிப்புன்னு சொல்லி பல பேரோட தொழில் பாதிக்கப்பட்டதோ அந்த மாதிரி கொரோனா லாக்டவுன் டைம்லவே பல பேர் அந்த மாதிரி தான் சிக்கி தவிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ மார்ச் 24ஆம் தேதி நைட்டு Modi வந்து சொல்றாரு, மார்ச் 25ஆம் தேதி அந்த நைட்டு 12 மணில இருந்து அடுத்த 21 நாளைக்கு லாக்டவுன் சொல்லி திடுதிப்புன்னு அறிவிச்சிட்டாங்க. இப்ப திடுதிப்புன்னு அறிவிச்சாச்சு. ஆல்ரெடி இங்க நிகழ்ச்சிக்காக பல ஊர்கள்ல இருந்து பல நாடுகள்ல இருந்து மக்கள் வந்துட்டாங்க. இப்ப இத்தனை பேர் எங்க போவாங்க? அப்ப எங்கேயுமே அவங்களுக்கு போறதுக்கு வழி இல்ல. அவங்க தப்லீக் ஜமாத்துடைய அந்த டெல்லி மர்க்கஸ்ல தங்க வைக்கப்படுறாங்க. இன்னும் சிலர் இடம் பற்றாக்குறையின் காரணமா பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த ஊர்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களோட வீட்டுல தங்க வைக்கப்படுறாங்க. இப்படி தங்க வைக்கப்பட்ட பிறகுதான் இங்க பாஜகவால, RSS ஆல, சங்கிகளால, அவங்களோட ஐடி விங்கால பல பொய்கள் இங்க பரப்பப்பட்டு இருக்குது. தப்லீக் ஜமாத்தினர் வந்து அவங்க தான் கொரோனா நோயே பரப்புறாங்க அப்படின்னு சொல்லி முதல் முறையா ஒரு நோய்க்கு மதச்சாயம் பூசப்பட்டதே இந்த இடத்துலதான். இந்த இடத்துல முஸ்லீம் அல்லாத நண்பர்களுக்கு நம்ம ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தலாம்னு நினைக்கிறோம். யார் இந்த Tabliq Jamath? ஏன்னா இந்த தப்லீக் ஜமாத்தை பத்தி இவங்க பெரிய பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள்ன்ற ரேஞ்சுக்கு பரப்பிட்டு இருந்தாங்க. Tabliq Jamath யார் அப்படின்னா அவங்க ஒரு சாமானிய ஒரு அமைப்பு. அதாவது இறைவனோட கட்டளைப்படி நானும் வாழணும், பிற மக்களோட இறைவனோட கட்டளைப்படி வாழணும்னு சொல்லி அவங்க விரும்பக்கூடிய ஒரு மக்கள். அதாவது இவங்க வந்து பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒரு கூட்டத்தினர். இவங்க இவங்க வந்து முஸ்லீம் அல்லாத மக்கள்கிட்ட போய் பிரச்சாரம் செய்ய மாட்டாங்க. நம்ம இந்திய அரசு, இந்திய அரசியல் சாசனம் நமக்கு உரிமை கொடுத்திருக்கு. ஒருத்தர் விரும்பிய மதத்தை பின்பற்றுவதற்கு, அந்த மதத்தை அவர் பிராக்டிஸ் செய்வதற்கு, அந்த மதத்தை பிரச்சாரம் செய்வதற்கு முழு உரிமை இந்திய அரசியல் சாசனம் கொடுத்திருக்கு. ஆனா அப்போ கூட இவங்களுடைய பிரச்சாரம் முஸ்லீம் அல்லாத மக்கள்கிட்ட பிரச்சாரம் செய்ய மாட்டாங்க, இஸ்லாமியர்கள்ட்ட மட்டுமே பிரச்சாரம் பண்ணுவாங்க. அந்த பிரச்சாரமும் கூட அது எப்படின்னா, ஒரு சாதாரண மக்கள் இருக்கிறாங்களே, அவங்க இறைவனோட கட்டளையை மறந்து அப்ப இவங்களுடைய பிரச்சாரத்தால பல குடிகாரர்களா இருந்தவங்க நல்ல மனிதர்களா மாறி இருக்கிறாங்க. பெண்களோட மனைவியோட உரிமையை அறியாத எத்தனையோ பேர் மனைவிக்கு மரியாதை கொடுத்து மனைவியோட உரிமையை அறியக்கூடிய விதத்துல அந்த அளவுக்கு நல்ல மனிதர்களா மாறுறதுக்கு Tabliq Jamath ஒரு முக்கியமான ஒரு காரணம். இவங்களை பொறுத்த வரைக்கும் யாரோட வம்பு தும்புக்கும் போக மாட்டாங்க, எந்த ஒரு அரசியல் ஈடுபாடோ ஆர்ப்பாட்டங்கள் எதுலையுமே கலந்துக்க மாட்டாங்க. நான் உண்டு, என்னோட வழிபாடு உண்டு, எல்லா மக்களுமே வழிபாடு செய்யப்பட்டு நல்ல முறையில் இறைவனோட கட்டளைப்படி வாழணும் அப்படின்னு இஸ்லாமியர்கள் மத்தியில பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. சரி, இப்படி செய்யறதால இவங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களுக்கு ஒரு சுயநலம் தான். என்ன சுயநலம் அப்படின்னா, இப்படி பல பேருக்கு நான் நம்ம இறைவன் கட்டளைப்படி வாழணும், நேர்மையா வாழணும்னு சொல்லி நம்ம பல பேருக்கு நம்ம சொல்லிட்டு இருந்தாதான் நான் இறைவன் கட்டளைப்படி வாழ முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு நேர்மையான ஒரு நியாயமான சுயநலத்தின் அடிப்படையில் வாழக்கூடியவங்க, எந்த வம்பு தும்புக்கும் போகாதவங்க. இவங்க மேலதான் அபாண்டமா ஒரு பொய் குற்றச்சாட்டு சொல்லப்பட்டு இவங்க தான் கொரோனாவை பரப்புறாங்க. டெல்லி மர்க்கஸ்ல வச்சுக்கிட்டு அந்த டைம்ல என்னென்ன ஒரு அநியாயம்லாம் பண்ணாங்க தெரியுமா? இவங்க வந்து வெளிநாடுகள்ல இருந்து நோயை வந்து உடம்புல ஏத்திப்பாங்களாம். ஏத்திக்கிட்டு அந்த நோயை வந்து டெல்லி மர்க்கஸ்ல வந்து மற்ற இஸ்லாமியர்களும் ஸ்ப்ரெட் பண்ணிடுவாங்களாம். எல்லா இஸ்லாமியர்களும் அந்த நோயை உடம்புல வாங்கிடுவாங்களாம். அந்த ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் ஒவ்வொரு இடங்களுக்கு போய் நோயை பரப்பிடுவாங்களாம். இந்த விஜய் நடிச்ச துப்பாக்கி படத்துல இதே மாதிரிதான் ஒரு சாதாரண இஸ்லாமியன் கூட ஒரு தீவிரவாதியா ஒரு அநியாயமா அபாண்டமா ஒரு படம் எடுத்தாங்க தெரியுமா? அந்த கதையை இந்த இடத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி சாதாரண அவங்க வந்து நோயை வாங்கிட்டு வந்துருவாங்க, அவங்கள்ட்ட போய் நோயை வாங்கிட்டு இஸ்லாமியர்கள் எல்லா இடங்களையும் போய் பரப்புவாங்க. ஒரு ரூபா நோட்ல கூட எச்சியை தடவி அது மூலியமா நோயை பரப்புவாங்க. அந்த ரூபா நோட்டை யாரெல்லாம் தொடுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நோய் பரவிடும். ஒரு ட்ரெயின்லயோ பஸ்லயோ டிராவல் பண்ணா கூட எச்சியை தடவி அந்த ட்ரெயின்ல பஸ்ல கைப்பிடியில எல்லாம் தடவி விட்டுருவாங்க. அதை எந்த மக்கள்லாம் தொடுறாங்களோ அவங்களுக்கு நோய் பரவிடும் அப்படின்னு சொல்லி, அதாவது உலக நாடுகள்லாம் இது ஒரு மோசமான ஒரு நோய் வருது, ஒரு தொற்று நோய், இந்த தொற்று நோய்க்கு இன்னும் மருந்தே கண்டுபிடிக்கப்படலையே, எத்தனை மக்கள் இறந்து போறாங்களோ, சீக்கிரம் மருந்து கண்டுபிடிப்போம் அப்படின்னு ஆய்வுல இருக்கக்கூடிய நேரத்துல நம்ம நாட்டுல மட்டும் இது நோய் கிடையாது, இது ஒரு பாய், கொரோனான்றது ஒரு பாய் அப்படின்னு சொல்லி அங்க போய் ஏற்பட்ட ஆராய்ச்சிகள் பண்ணிட்டு இருந்த அந்த சங்கிகளோட சல்லித்தனம் நடந்துட்டு இருந்துச்சு. சரி, இப்படி எல்லாம் இவங்க அவதூறு பரப்பிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்துல அன்னைக்கு இந்த தப்லீக் ஜமாத்தை சேர்ந்தவங்க மேல பல பேர் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டது. யாரெல்லாம் வெளிநாடுகள்ல இருந்து வந்தாங்களோ, யாரெல்லாம் இவங்களை இங்க தங்க வச்சிருந்தாங்களோ, யாரெல்லாம் வீடுகளில் கூட்டு போய் தங்க வைக்கப்பட்டார்களோ அவங்க எல்லார் பேர்லயுமே அன்னைக்கு வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அந்த வழக்கெல்லாம் எவ்வளவு ஒரு மோசமான வழக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அன்னைக்கு ஐபிசி, ஏன்னா இன்னைக்கு தான் சட்டத்தை மாத்திட்டாங்க, பிஎன்எஸ் இன்னைக்கு மாத்திட்டாங்க இல்லையா? அன்னைக்கு IPC section 182, 269, 270, 120B, disaster management act, இப்படிப்பட்ட பல வகையான வழக்குகள் பதிவு செய்யப்படுது. இந்த வழக்கெல்லாம் எப்பேற்பட்ட வழக்குனா, அரசு அதிகாரிகள் ஒரு உத்தரவு போடுறாங்க அப்படின்னா அந்த உத்தரவை கேட்காம அந்த உத்தரவை மீறி செயல்படுவது, அதுக்கடுத்து கிரிமினல் சதி மாதிரியான வழக்குகள், தொற்று பரப்புற நிலையில ஒரு தொற்று நோய் பரவக்கூடிய நிலையில எச்சரிக்கை இல்லாம இருக்கக்கூடிய காரியங்கள், அதே மாதிரி தொற்று நோய் பரவுது அப்படின்னு தெரிஞ்சுமே திட்டமிட்டு தீய நோக்கத்தோட செயல்படுதல். ஒரு தொற்று நோய் பரவுது அப்படின்னா அதை திட்டமிட்டு தீய நோக்கோட அடுத்தவங்களுக்கு பரப்புறதுக்காக செயல்படுறாங்க சொல்லி இப்படியாப்பட்ட அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டு. அது இல்லாம இது டிசாஸ்டர் வேறையா, ஒரு தொற்று நோய் ஒரு தேசிய பேரிடரா அறிவிக்கப்பட்டாச்சு, அந்த தேசிய பேரிடர் அரசு என்ன உத்தரவு போடுறாங்களோ அந்த அரசு உத்தரவு மீறி இவங்க செயல்பட்டாங்க அப்படின்னு சொல்லி பல அபாண்டமான வழக்குகள் இவங்க மேல பதிவு செய்யப்பட்டது. அந்த நேரத்தில் வெளிநாடு சேர்ந்த தப்லீக் ஜமாத்தினர் மட்டுமே 900க்கும் மேற்பட்டவங்க அந்த டைம்ல அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க. அரெஸ்ட் பண்ணப்பட்டு அநியாயமா அலக்களிக்கப்பட்டாங்க. பல பேர் சிறைப்படுத்தப்பட்டாங்க. பல பேர் ஹஜ் கமிட்டி மாதிரியான இடங்களை தங்க வச்சுப்பட்டிருந்தாங்க. இதுல கொடுமை என்னன்னா, பெங்களூர் மாதிரியான சிட்டிகள்ல ஹஜ் கமிட்டியில தங்க வைக்கப்பட்டிருந்தாங்க அவங்களாம், அந்த வெளிநாட்டை சேர்ந்தவங்களாம். ஆனா நம்ம tamilnadu ல அன்னைக்கு எடப்பாடியாரோட புனிதமான ஆட்சி நடந்துருந்துச்சு. அமித்ஷா கிட்ட நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக இங்க அந்த வெளிநாட்டை சேர்ந்த தப்லீக் ஜமாத்தினர் எந்த குற்றமும் செய்யாதவங்க, இந்திய அரசியலை இந்திய அரசோட ஒப்புதலின் பேர்ல தான் அவங்க இந்தியாக்குள்ளேயே உள்ள நுழைறாங்க. அப்படியாப்பட்ட மக்களை கொண்டு போயிட்டு புழல் ஜெயிலையும் சைதாப்பேட்டை ஜெயிலையுமே அவங்கள தூக்கி உள்ள போயிட்டு வைக்கக்கூடிய அளவுக்கு இங்க அப்பேற்பட்ட பிரச்சனை நடந்துச்சு. அன்னைக்கு பேராசிரியர் ஜவாஹிருல்லா மாதிரியான பல பேர் குரல் கொடுக்கப்பட்ட பிறகுதான் அவங்கள ஹஜ் கமிட்டிக்கு அவங்கள இடம் மாற்றம் செய்யறாங்க. அப்ப இப்படி எல்லாம் அவங்க அலக்களிக்கப்பட்டாங்க. குறிப்பா உத்தரப்பிரதேசம் மாதிரியான மாநிலங்கள்ல பாஜக ஆளக்கூடிய உத்தரப்பிரதேசத்துல என்ன நடந்துச்சுன்னா, இந்த தப்லீக் ஜமாத்தை சேர்ந்த வெளிநாட்டை சேர்ந்தவங்கள அவங்கள அரெஸ்ட் பண்றாங்க. ஒரு குற்றவாளிகள் மாதிரி அவங்கள அரெஸ்ட் பண்றாங்க. அதுவும் எப்பேற்பட்ட கேஸ்ல அரெஸ்ட் பண்றாங்கன்னா, ஆன்டி டெரரிஸ்ட் ஆக்ட், ஒரு தேசிய தீவிரவாத தடுப்பு மையம் இருக்கு இல்லையா, அந்த தீவிரவாத தடுப்பு கேஸ்ல எல்லாம் இவங்க அரெஸ்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு அவ்வளவு மோசமா இவங்களை நடத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஓகே, இப்படி நாடு முழுக்க இந்த தப்லீக் ஜமாத்தினர் மேல அபாண்டமா பழி சுமத்தப்பட்டு அவங்க மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டது இல்லையா. இந்த வழக்குல இன்னொரு கூடுதல் வழக்கு என்னன்னா, அன்னைக்கு இடம் பற்றாக்குறையால யாரெல்லாம் வெளிநாட்டு, ஏன்னா வந்துட்டாங்க, வேற நாட்டுல இருந்து இங்க வந்துட்டாங்க, இப்ப வேற வழியெல்லாம் நெருக்கடியா அந்த மக்கள் நின்றுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா திடீர்னு அறிவிக்கப்பட்ட லாக்டவுன். அப்ப அவங்க எங்க போவாங்கன்னு போது மனிதாபிமான அடிப்படையில அந்த டெல்லியில இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் வாங்க எங்க வீட்டுல இருந்து அது வரைக்கும் தங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி வீட்டுல கூட்டு போய் இடம் கொடுத்தாங்கல்ல, அவங்க மேலதான் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இவங்களா திட்டமிட்டு கொரோனா பரப்புறாங்கன்னு சொல்லி அப்படி ஒரு 70 பேர் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அந்த 70 பேர் சம்பந்தமான ஒரு கேஸ் தான் இன்னைக்கு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வந்திருக்கு. டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இந்த கேஸை விசாரிச்சிருக்கக்கூடிய நீதிபதி பன்சால் கிருஷ்ணா அவங்க இந்த வழக்கை விசாரிச்சுட்டு இந்த வழக்குல ஒரு அடிப்படை ஆதாரம் கூட கிடையாதுங்க, அபாண்டமான ஒரு வழக்கா இருக்குன்னு சொல்லி கடுமையான கண்டனங்களை அந்த இடத்துல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து அரசு சார்பில் இருந்தோ காவல்துறை தரப்புல இருந்தோ நீங்க என்னெல்லாம் குற்றச்சாட்டு சொல்லி என்னெல்லாம் வழக்கு சொல்றீங்க, அதாவது நோய் பரவுது, நோயை பரவுறதா அந்த சட்டத்திட்டத்தை இவங்க மீறிட்டாங்க, நோயை வேணும்னு திட்டமிட்டு பரப்பிட்டு இருந்தாங்க, அரசாங்கத்தோட விதிமுறையை மீறிட்டாங்க, அரசாங்கத்தோட விதிமுறையை ஃபாலோ பண்ணல அப்படின்னு சொல்லி என்னெல்லாம் நீங்க வழக்கு பதிவு செஞ்சிருக்கீங்களோ அதுக்கு எந்த ஒரு துளி அளவு கூட இங்க ஆதாரம் கிடையாது.
அது இல்லாம இந்த 70 பேர் மேல அடைக்கலம் கொடுத்தாங்களே, இந்த 70 பேர் மேல வழக்கு பதிவு செய்யறது இது அபாண்டத்துல அபாண்டம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஒருத்தவங்க நிர்கதியா நிக்கக்கூடிய நேரத்துல அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கறதுங்கிறது இது ஒன்றும் சட்டவிரோதமான காரியம் கிடையாது. இது ஒரு மனசாட்சிக்குட்பட்டு ஒரு மனிதநேயப்பட்ட காரியம் தான் அவங்க செஞ்சிருக்காங்களே தவிர அவங்க எங்கேயோ சட்டத்தையோ சட்டத்தோட விதிமுறைகளையோ அவங்க எந்த இடத்துலயுமே மீறல அப்படின்னு சொல்லி நீதிபதிகள் இந்த விஷயத்தை ரொம்ப அழகா பதிவு செய்யறாங்க. அதுலயும் குறிப்பா நீதிபதி அதுல குறிப்பிடக்கூடிய நேரத்துல இவங்க ஃபைல் பண்ணிருக்கக்கூடிய அந்த கேஸ் செக்ஷன் 188, செக்ஷன் 148 அரசாங்க உத்தரவை மீறிட்டாங்கன்னு சொல்றீங்களே, அவங்க எங்கேயுமே அரசாங்க உத்தரவை மீறல. அப்புறம் அன்னைக்கு தேதியில் டெல்லி அரசு சார்பில் 144 தடை உத்தரவு போட்டுருப்பாரு இல்லையா? நீங்க என்னைக்கு 144 உத்தரவு போட்டீங்களோ, என்னைக்கு நீங்க அதுக்கடுத்து Modi ஜி வந்து என்னைக்கு லாக்டவுன் அறிவிச்சாரோ அதுக்கெல்லாம் முன்னாடியே இவங்க அங்க தப்லீக் ஜமாத்துல அந்த மர்க்கஸ்ல இவங்க கூட்டிட்டாங்க. அந்த இடத்துல அந்த கூட்டத்துக்காக அவங்க அரசு அனுமதியோட அந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டு வெளிநாடுல இருந்து வந்து சேர்ந்துட்டாங்க. அவங்க வந்து சேர்ந்ததுக்கு பிறகுதான் நீங்க 144 போடுறீங்க, அதுக்கடுத்து தான் நீங்க ஊரடங்கு உத்தரவு போடுறீங்களே தவிர இவங்க ஒண்ணு அதுக்கடுத்து புதுசா ஒன்னும் கூட்டம் கூடல அப்படின்னு சொல்லி நீதிபதி இந்த எல்லா விஷயத்திலுமே இந்த இடத்துல பதிவு செய்யறாங்க. ஒரு மர்க்கஸில் அவர்கள் ஒன்று கூடினார்கள் என்பதற்காகவே இது ஒரு குற்றமாக இப்பேற்பட்ட குற்றத்தை பரப்பக்கூடாது அப்படின்னு சொல்லி நீதிபதி பல விஷயங்கள் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிட்டு, அப்ப அடிப்படை ஆதாரம் கூட இல்லாம அபாண்டமா பரப்பக்கூடிய இந்த கேஸை ஒட்டுமொத்தமா தள்ளுபடி செஞ்சுட்டு அந்த 70 பேரை அடைக்கலம் கொடுத்து அந்த 70 பேருமே விடுதலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நீதிபதி பன்சல் கிருஷ்ணா அந்த 70 பேருமே விடுதலை செஞ்சுட்டு நீதியை காப்பாத்திருக்காங்க. ஏன்னா யார் யாரோட அரசியல் லாபங்களுக்காக இங்க அப்பாவி மக்கள் பலிகடாவாக்கப்பட்டாங்க இல்லையா, அந்த அப்பாவி மக்களை காப்பாற்றி இந்தியாவுல நீதி நிலைநாட்டப்படும், சாமானிய மக்களோட கடைசி நம்பிக்கை நீதிமன்றம் தான் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை இந்த இடத்துல நீதிபதி நிரூபிச்சிருக்கிறாங்க. இதுல இன்னொரு விஷயத்தை நம்ம கூடுதலா சொல்றதா, இதே தப்லீக் ஜமாத்தோடைய கேஸ் 2021ல ஒரு தடவை கோர்ட்டுக்கு வருது. அப்ப நீதிபதி NV Ramana அந்த கேஸை விசாரிக்கிறாங்க. அந்த கேஸை விசாரிக்கும் போது நீதிபதி எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியில் மீடியாக்களை நோக்கி கடுமையான கேள்விகள் கேட்கறாங்க. இந்திய மீடியாக்கள் எவ்வளவு மோசமான செய்திகளை நீங்க பரப்பிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மீடியாக்களை நோக்கி கடுமையான உத்தரவு சொல்லிட்டு, ஒரு சில குழுக்களால இங்க மீடியாக்கள் ஒரு வகையான கோணத்தில் இங்க செய்திகளை வெளியிடுகிறது அப்படின்னு சொல்லி ஓப்பனாவே இந்த விஷயத்தை சொன்னாங்க. ஏன்னா கோடி மீடியாக்கள் எப்படியெல்லாம் இங்க செய்திகளை வெளியிட்டு இருக்கிறாங்கன்றத நீங்க உங்களுடைய ஒரு அரசியல் சித்தாந்தத்துக்காக அப்பாவி மக்கள் மேல பழிய போட்டு அப்போ ஒரு செய்தியை நேர்மையா வெளியிடாம ஒரு சில உங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்காக ஒரு கோணத்தில் நீங்க செய்தியை வடிவமைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நீதிபதி இந்த அளவுக்கு கடுமையா கண்டிச்சிருந்தாங்க. ஏன்னா அன்னைக்கு செய்தி எப்படியெல்லாம் அன்னைக்கு எழுதப்பட்டுச்சு, கோடி மீடியாக்கள் குறிப்பா சுதீர் சௌத்ரி அவர் தான் இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சு வச்சது. சுதீர் சௌத்ரி இன்னைக்கு ஆஜ் தக்ல ஒரு சீனியர் ரிப்போர்ட்டரா இருந்துகிட்டு இருக்காரு. இவர் முழுக்க முழுக்க ஒரு வடிகட்டின சங்கி. நம்மளும் பல நேரங்களில் இவருடைய சங்கித்தனத்தை நம்ம Pettai Tv ல பல தடவை பேசியிருக்கிறோம். இந்த சுதீர் சௌத்ரி ஒரு மேப் ஒண்ணு போடுறாரு. அந்த மேப்ல என்னன்னா டெரரிஸ்ட் எங்கெல்லாம் இருப்பாங்க, அந்த டெரரிஸ்ட் நோயை வந்து உடம்புல ஏத்திப்பாங்க, அவங்க இந்தந்த நாடுகள் வழியா பயணிச்சு வருவாங்க, இந்த நாடுகள் வழியா பயணிச்சு வந்து அவங்க டெல்லி மர்க்கஸுக்கு, தப்லீக் ஜமாத்தோட டெல்லி மர்க்கஸுக்கு வருவாங்க, அங்க சாமானிய முஸ்லீம்கள்ட்ட அந்த நோயை ஸ்ப்ரெட் பண்ணிடுவாங்க, அவங்க கொண்டு போய் எல்லா மக்கள்கிட்ட எல்லா கிராமங்களையும் நகரங்களையும் எல்லா இடங்களையும் போய் பரப்பிடுவாங்கன்னு சொல்லி இப்படி ஒரு மேப் வழியா இது ஒரு கொரோனா ஜிஹாத், ஒரு புது வார்த்தையை எப்படி லவ் ஜிஹாத், லேண்ட் ஜிஹாத், எஜுகேஷன் ஜிஹாத்னு சொல்லி இல்லாத பொல்லாத வார்த்தையெல்லாம் சொல்லுவாங்களோ, புதுசா ஃப்ரெஷ்ஷா கொரோனா ஜிஹாத்னு ஒரு வார்த்தையை கண்டுபிடிச்சதே இந்த மோசமான சங்கி தான். அப்போ இப்பேற்பட்ட சங்கி இந்த ஒரு வார்த்தையை பதிவு செஞ்சு ஒரு மீடியாக்கள் வழியா அந்த செய்தியை பதிவு செய்யறாங்க.
அதுக்கப்புறம் இது அரசியல் தலைவர்கள் பேச ஆரம்பிக்கிறாங்க. லாவ் அகர்வால் என்ன சொல்றாருன்னா, அவருமே அடுத்து இந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு, இது ஒரு கொரோனா ஜிஹாது அப்படின்னு சொல்லி. என்னைக்கு தப்லீக் ஜமாத்தோட இந்த மீட்டிங் நடந்ததோ அதன் பிறகுதான் இந்த நோயோட அதிகரிப்பு இரட்டிப்பாக ஆகிறது, 2 மடங்கு நோய் பரவ ஆரம்பிச்சுன்னு சொல்லி அதுக்கடுத்து இது கொரோனா ஜிஹாத் என்ற வார்த்தைக்கு அடுத்து ஒரு அர்த்தம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. முதல்ல இவங்கள்ட்ட எந்த ஒரு பாதுகாப்பு கட்டமைப்பு இல்ல, மருத்துவ கட்டமைப்பு கிடையாது, போதுமான அளவுக்கு இங்க படுக்கை வசதி இல்ல, பெட்டு கிடையாது, ஆக்சிஜன் வசதி இல்ல, இந்த எதையுமே செய்ய முடியல. அப்ப தங்களோட கையாலாகாத தனத்தை மறைக்கணுங்கிறதுக்காக அப்பாவி இந்த இல்ச்சவாயன் இருக்கலாம், அவன் மேல தூக்கி எல்லா பில்லையும் எழுது அப்படிங்கிற மாதிரி கொரோனா எல்லா பழியும் தூக்கி போய் தப்லீக் ஜமாத் மேல அபாண்டமா அந்த பழியை போட்டாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா பாஜக IT wing முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய அமித் மாளவியா என்ன செய்யறாருன்னா, இதை ஐடி சர்க்கிள் ஸ்ப்ரெட் பண்றாரு. அவங்களுடைய பாஜக IT wing, அவங்களுடைய வார் ரூம்கள் எங்கெல்லாம் இருக்குதோ அவங்கள்ட்ட போய் கொரோனா ஜிஹாதுன்னு ஒரு வார்த்தையை கிரியேட் பண்ணி, கொரோனா ஜிஹாதுன்னு ஒரு ஹேஷ்டேக் கிரியேட் பண்ணி அதை நாடு முழுக்க இந்த செய்திகளை பரப்புறதுக்கு பாஜக அமித் மாளவியா அதுக்கு ஒரு முக்கிய காரணமா இருக்காரு. அப்புறம் பாஜக முக்கியமான ஒரு தலைவராக இருக்கக்கூடிய கபில் மிஸ்ரா, சிஏ நேரத்துல கடுமையான வன்கொடுமையை ரொம்ப ஒரு வன்முறை பேச்சு பேசின ஒரு நபர் கபில் மிஸ்ரா என்ன சொல்றாருன்னா, Tabliq Jamath ஒரு பயங்கரவாத குழு அப்படின்ற ஒரு வார்த்தையை இவங்களை ஒட்டு மொத்தத்துல ஒரு தீவிரவாதிகளாவே சித்தரிக்க ஆரம்பிச்சாங்க. இது எல்லாத்துக்கும் மேல ராஜ் தாக்கரே இன்னைக்கு என்னதான் பாஜகவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடுல இருந்தாலும் அன்னைக்கு வந்து பாஜகவோட சொம்பு தூக்கிட்டு இருந்த ஒரு நபர். இந்த ராஜ் தாக்கரே என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த தப்லீக் ஜமாத்துல சுட்டுக் கொல்லணும், இப்படி நோயை உடம்புல ஏற்றி அடுத்தவங்க மேல பரப்பு நினைக்கிறாங்களே, இவங்களை கைது செய்யக்கூடாது, ஒரு இடத்துல பத்திரமாலாம் வைக்கக்கூடாது, இவங்களெல்லாம் சுட்டுக் கொல்லணும், துப்பாக்கியால சுடணும்னு சொல்லி ராஜ் தாக்கரே இப்பேற்பட்ட கருத்துக்கள் பேசினாரு. அன்னைக்கு மத்திய பிரதேசத்துடைய பாஜக முக்கியமான தலைவராக இருந்த சிவராஜ் சிங் சௌகான், சிவராஜ் சிங் சௌகானுமே இதே வார்த்தையை சொல்றாரு. Tabliq Jamath அப்படிங்கிறது இந்த நோய் பரப்புறதுக்கான ஒரு ஹாட்ஸ்பாட்டா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சிவராஜ் சிங் சௌகான் இந்த கருத்தை சொல்லிட்டு இருந்தாரு. உத்தரப்பிரதேச நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி உத்தரப்பிரதேச அரசு சார்பில் அவங்களை கைது செய்யறாங்க. ஆன்டி டெரரிஸ்ட் ஆக்ட் அடிப்படையில, தீவிரவாத தடுப்பு சட்டத்தின் அடிப்படையில இந்த அப்பாவி மக்களை கைது செய்யக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய ஃபர்ஸ்ட் அவங்களுடைய மீடியாக்கள் மூலியமா இந்த பொய் செய்திகளை பரப்புறாங்க. அடுத்து அவங்களுடைய அரசியல் தலைவர்கள் இந்த பேச்சு பேச ஆரம்பிக்கிறாங்க. இதோட விளைவு எந்த மாதிரி ஆகுதுன்னா, நம்ம tamilnadu ல கூட பார்த்தோம்னா மாரிதாஸ் நான் சொன்னல அந்த சுதீர் சௌத்ரி அவர் எப்படி மேப் போட்டு காட்டினாரோ, அவரு அந்த எடுத்து அந்த வாந்தியை இங்க நக்கிக்கிட்டு வந்து இங்க மாரிதாஸ் ஒரு மேப் போட்டுக்கிட்டு Tabliq Jamath இப்படிலாம் கொரோனா பரப்புறாங்க, எச்சியை தவறாங்க, இங்க ரூபா காய்கறியில எச்சியை துப்புறாங்க அப்படின்னு சொல்லி இப்பேற்பட்ட கருத்துக்களை இங்க மாரிதாஸ் பேச ஆரம்பிச்சாரு. இந்த பேச்சு ஆரம்பிக்குது. நம்ம சொல்லப்போனா நம்ம Pettai Tv ஆரம்பிக்கிறதுக்கு காரணமும் இதுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா நம்ம Pettai Tv பொறுத்த வரைக்கும் நானும் மன்சூருமே ரொம்ப வருஷ பிளான், ஒரு 6-7 வருஷமா பேட்டை டிவின்னு ஒன்று ஆரம்பிக்கணும், அதுக்கு இப்படி ஒரு பேர் வைக்கணும், ப்ரோக்ராம் இந்த வகையில கொண்டு போகணும், மன்சூருக்கு காமெடியா ஒரு ப்ரோக்ராம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா வகையிலுமே பேட்டை டிவின்னு ஒன்று உருவாக்கணும். ஆனா செஞ்சோம்னா கரெக்டா செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு நேரத்துக்கு நம்ம காத்துட்டு இருந்தோம். அப்போதான் இந்த தப்லீக் ஜமாத் மேல அவதூறுகள் அபாண்டமா சொல்லக்கூடிய நேரத்துல மாரிதாஸ் இப்படி ஒரு மோசமான கருத்தெல்லாம் பரவ நேரத்துல நம்ம கண்டிப்பா பண்ணி ஆகணும்டா. அந்த டைம்ல நமக்கு பொருளாதார ரீதியா பெரிய நெருக்கடி இருந்தது, ஆனா இருந்தாலும் நம்ம கண்டிப்பா பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி இறைவனோட உதவியோட அன்னைக்கு தான் நம்ம Pettai Tv ஆரம்பிச்சோம். இறைவனோட உதவியால இன்னைக்கு பல மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு கட்டத்துக்கு வந்திருக்குது. அப்போ இப்பேற்பட்ட பல வகையான அவதூறுகள் பரப்புன நேரத்துல இது மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு எதிரொலிச்சது தெரியுமா? எனக்கு தெரிஞ்ச இஸ்லாத்தை ஏத்துக்கிட்ட ஒரு நண்பர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து தூத்துக்குடியை சேர்ந்தவர். அவர் சென்னையில வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. அவருக்கு அவங்க அம்மா கிராமத்துல, குக்கிராமத்துல இருக்கக்கூடிய அவங்க அம்மா ஃபோன் பண்றாங்க, எப்ப நல்லா இருக்கியாப்ப, நீ கொஞ்சம் பார்த்து சூதாரணமா இருந்துக்குப்பா, ஏதோ பாய்ங்க தான் கொரோனாவெல்லாம் பரப்புறாங்களாமே, எங்கேயும் மசூதி கிசூதி போய் எங்கேயும் போய் நோய் வாங்கிடாதப்பா, பார்த்து உஷாரா இருந்துக்குப்பா, பாய்ங்கள்ட்ட யார்ட்டையும் பழகாதப்பா அப்படின்னு சொல்லி ஒரு சாதாரண குக்கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு அம்மா ஒருத்தவங்க ஃபோன் பண்றாங்க அப்படின்னா அப்ப எந்த அளவுக்கு இவங்களோட விஷமத்தன்மங்கள் சாமானிய மக்களோட மனசுல ஊறிடுச்சு அப்படின்றத நம்ம பார்க்கணும். இது மட்டும் இல்லாம இந்த வெறுப்பு பேச்சுகள், இந்த வெறுப்பு செயல்பாடுகளை பார்த்து வெளிநாட்டு ஊடகங்கள் இதை கண்டிச்சு பேசிக்கிட்டு இருந்துச்சு. அன்னைக்கு இருந்த டைம்ஸ் மேகசின்ல, டைம்ஸ்ல எழுதுறாங்க, இந்த மாதிரி இந்தியாவுல வந்து இஸ்லாமியரா வாழ்றதே ஒரு ஆபத்தான ஒரு விஷயமா மாறி போயிருக்குது, ஒரு கொரோனான்ற நோயை கூட இஸ்லாமியர்கள் மேல பழி சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லி டைம்ஸ் மேகசின்ல ஆர்டிகல் எழுதுறாங்க. பிபிசி அந்த டைம்ல ஆர்டிகல் எழுதிட்டு இந்த கொரோனா நோய்க்கு பிறகு இங்க இஸ்லாமோபோபியா, இஸ்லாமியர்கள் மேல கொண்டக்கூடிய வெறுப்பு கொரோனா நோய்க்கு பிறகு இங்க அதிகமாயிருக்குன்னு சொல்லி பிபிசில ஆர்டிகல் எழுதிட்டு இருந்தாங்க. நியூயார்க் டைம்ஸ்ல இது பேர்பட்ட ஒரு ஆர்டிகல் எழுதுனாங்க. இந்த இடத்துல வந்து கொரோனான்னு சொல்லக்கூடிய ஒரு நோயை மத கலர், மத சாயம் பூசி அதுக்கு ஒரு மத கலர் உருவாக்கி இப்பேற்பட்ட வேலைகள் இந்தியாவுல நடந்துட்டு இருக்குது. இந்தியாவுல ஒரு இஸ்லாமியன் இஸ்லாமியனா வாழ்றதுக்கே பெரிய ஆபத்தான சூழ்நிலையில இருக்குன்னு சொல்லி வெளிநாட்டு ஊடகங்கள் இதை கண்டிச்சு எழுதிட்டு இருந்தாங்க. அப்ப இந்த அளவுக்கு வன்மங்களை பரப்பி சாமானிய மக்களுமே நம்ப வச்சுட்டு இருந்தாங்க தெரியுமா? அதுக்கு எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு ஒரு சரியான ஒரு பதிலடியா நீதிபதி இன்னைக்கு டெல்லி உயர்நீதிமன்றத்தை சொல்லியிருக்கிறாங்க. இவங்க பரப்பிட எந்த ஒரு குற்றச்சாட்டுக்குமே ஆதாரம் இல்ல, இவங்க பதிவு செய்யப்பட்ட எந்த ஒரு வழக்குக்குமே ஆதாரம் இல்ல. அங்க வெளிநாட்டுல இருந்து அவங்க யதார்த்தமா இந்திய அரசின் ஒப்புதலின் பேர்ல தான் வந்தாங்களே தவிர நீங்க லாக்டவுன் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க இங்க வந்து சேர்ந்துட்டாங்க. ஒரு இடத்துல அவங்க வந்து சேர்ந்துட்டாங்கன்றதுக்காக அவங்க நோய் பரப்புனதுக்கெல்லாம் காரணமாக மாட்டாங்க, சட்டத்தை மீறினதுக்கு அவங்க காரணமாக மாட்டாங்க சொல்லி நீதிபதிகள் ஒட்டுமொத்த விஷயத்தையுமே இந்த இடத்துல கிளியர் பண்ணி சங்கிகளுடைய அரசியலை ஒட்டுமொத்தமா செருப்பகல்ட்டி அடிச்ச மாதிரி நீதிபதி ஒரு அழகான விஷயத்தை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதனால திரும்பவும் நம்ம சொல்றது என்னன்னா, இந்த இடத்துல வந்து இந்திய மக்கள் நம்ம ரொம்பவே விழிப்புணர்வு இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். எதிராக ஒரு வாய்ப்பு கிடைக்கும் சொல்லி அதை வச்சு மத வன்முறையை பரப்பி மத துவேஷங்களை பரப்புறதுக்காக இங்க பல திட்டங்கள் போட்டுட்டு இருக்காங்க. அது மூலியமா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் என்னன்னா, இதை வச்சு மக்களை மதத்தால கூறு போட்டுட்டு ஈஸியா அந்த இடத்துல நம்ம ஓட்டு அறுவடை செஞ்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக இங்க பல திட்டங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கிறது. மகாத்மா காந்தி கொல்லப்பட்ட நேரத்துல கூட அந்த மகாத்மா காந்தியை கொன்னது கோட்ஸே கிடையாது, அது முகமது இஸ்மாயில் சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாமியன் தான் கொன்னா அப்படின்னு சொல்லி அபாண்டமான செய்திகளை அன்னைக்கு ஆரம்பிச்ச கூட்டம் இன்னைக்கு வரைக்கும் அந்த அபாண்டத்திலே அவதூறு அவங்க கைவிடல. அதனால இப்பேற்பட்ட அவதூறுகள் வரக்கூடிய நேரத்துல மக்கள் நாம தான் உஷாரா இருக்கணும். நம்ம கூட பழகக்கூடிய நண்பர்கள் எப்படி இருக்கிறாங்க, இவங்க பரப்பக்கூடிய பொய் செய்திகள் எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த உண்மைத்தன்மையில நம்ம எப்பவுமே தெளிவா இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். உண்மைத்தன்மையில நம்ம தெளிவா இல்லாம போயிட்டோம் அப்படின்னா அந்த வீணா போன தாமரை குளத்துல குழும்பி நம்மளுமே சாக வேண்டியதுதான். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பாக்குறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. நீங்க செய்யக்கூடிய லைக்கும் கமெண்ட்டும் இந்த வீடியோ பல மக்களோட பார்வைக்கு போவோம். மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை தட்டிடுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.